ஜனவரி மாதம் 17ஆம் தேதி, பொதுக்காலத்தின் முதல் வாரம் சனிக்கிழமை. முதல் வாசகம்.
சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 1 முதல் 4 மற்றும் 17 முதல் 19 முடிய மற்றும் அதிகாரம் 10, இறை வார்த்தை 1 முடிய. அந்நாட்களில் பென்யமின் குலத்தில் கீசு என்ற ஆற்றல் மிகு வீரர் ஒருவர் இருந்தார். அவர் பென்யமினியன் அபியாவுக்கு பிறந்த பெக்கோராத்தின் மகனான செரோரின் மகன் அபியேலுக்கு பிறந்தவர். அவருக்கு சவுல் என்ற ஓர் இளமையும் அழகும் கொண்ட மகன் இருந்தார். இஸ்ரேலின் புதல்வருள் அவரை விட அழகு வாய்ந்தவர் எவரும் இலர். மற்ற அனைவரையும் விட அவர் உயரமானவர். மற்ற அனைவரும் அவர் தோள் உயரமே இருந்தனர். சவுலின் தந்தை கீசின் கழுதைகள் காணாமற் போயின. கீசு தம் மகன் சவுலை அழைத்து, பணியாளன் ஒருவனை உன்னோடு கூட்டிக் கொண்டு கழுதைகளை தேடிப்போ என்றார். அவர் எப்ராயிம் மலைநாட்டையும் சாலிசா பகுதியையும் கடந்து சென்றார். அவற்றை காணவில்லை. சாலிம் நாட்டு வழியே சென்றார். அங்கும் அவை இல்லை. பென்யமின் நாட்டை கடந்து சென்றார். அங்கும் அவை தென்படவில்லை. சாமுவேல் சவுலை கண்டதும் ஆண்டவர் அவரிடம், இதோ நான் உனக்கு சொன்ன மனிதன், இவனே என் மக்கள் மீது ஆட்சி புரிவான் என்றார். சவுல் வாயிலின் நடுவே சாமுவேலை நெருங்கி, திருக்காட்சியாளரின் வீடு எங்கே? தயை கூர்ந்து சொல்லும் என்று கேட்டார். சாமுவேல் சவுலுக்கு கூறியது, நானே திருக்காட்சியாளன். எனக்கு முன்பாக தொழுகை மேட்டுக்குச் செல். இன்று நீ என்னோடு உண்ண வேண்டும். உன் உள்ளத்தில் இருப்பது அனைத்தையும் நாளை காலையில் நான் உனக்கு எடுத்துரைத்து உன்னை அனுப்பிவிடுகிறேன். அப்போது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவர் தலை மீது வார்த்து அவரை முத்தமிட்டு கூறியது, ஆண்டவர் தம் உரிமை சொத்துக்கு தலைவனாக இருக்கும்படி உன்னை திருப்பொழிவு செய்துள்ளார் அன்றோ? ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 13 தொடங்கி 17 முடிய. இயேசு மீண்டும் கடலோரம் சென்றார். மக்கள் கூட்டத்தினர் எல்லாரும் அவரிடம் வரவே அவர் அவர்களுக்கு கற்பித்தார். பின்பு அங்கிருந்து அவர் சென்றபோது அல்பேயுவின் மகன் லேவி சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தி அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். ஏனெனில் இவர்களுள் பலர் இயேசுவை பின்பற்றியவர்கள். அவர் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் உண்பதை பரிசேயரை சார்ந்த மறைநூல் அறிஞர் கண்டு அவருடைய சீடரிடம், இவர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பதேன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன் அவர்களை நோக்கி, நோயற்றவருக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இரண்டு வாசகங்களுமே அழைப்பு பற்றி தான் பேசுகின்றன. முதல் வாசகம் இஸ்ராயேல் மக்களின் அரசராக இருப்பதற்கான அழைப்பு சவுலுக்கு கொடுக்கப்பட்டது பற்றியும், நற்செய்தி இயேசுவின் சீடராக இருப்பதற்கான அழைப்பு மத்தேயுவுக்கு கொடுக்கப்பட்டது பற்றியும் பேசுகின்றன. இங்கு நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த இரண்டு அழைப்புகளிலுமே உணவு உண்ணுதல் குறித்து வாசிக்கின்றோம். முதல் வாசகத்தில் சாமுவேல் சவுலிடம், இன்று நீ என்னோடு உண்ண வேண்டும் என்று சொல்கிறார். அவ்வாறு உண்ட பின்பே அவரை அரசராக திருப்பொழிவு செய்கின்றார். நற்செய்தியில் இயேசு மத்தேயுவை அழைத்த பின்பு அவரது வீட்டில் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் விருந்துண்டது பற்றி வாசிக்கின்றோம். இங்கு உணவு உண்ணுதல் என்னும் சடங்கானது அழைத்தவரும் அழைக்கப்பட்டவரும் ஒரு புதிய உறவு நிலைக்குள் நுழைவதை சுட்டிக்காட்டுகிறது. நமது தமிழ் கலாச்சாரத்தில் கூட உடன் உணவு அருந்துவது உறவின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. யூத கலாச்சாரமும் அப்படியே. பழைய ஏற்பாட்டின் உடன்படிக்கைகளில் உணவு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். வேறு வகையில் சொல்லப்போனால் அழைத்தல் என்பது ஓர் உறவு நிலை. இப்படிப்பட்ட உறவு நிலைக்கு இறுதி வரை பிரமாணிக்கமாக இருந்தவர் மத்தேயு. ஆனால் அவ்வாறு இல்லாமல் தான் என்ற அகந்தையால் அந்த உறவு நிலையை இழந்தவர் சவுல்.
இப்படிப்பட்ட அழைத்தல் என்னும் உறவு நிலைக்கு இயேசு மத்தேயுவை மட்டுமல்ல, பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரையும் அழைத்தார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதன் காரணமாகவே அவர் பரிசேயர்களது வீடுகளில் கூட விருந்துண்டார். லூக்கா 14:1. எனினும் அவர்கள் இயேசுவின் அழைப்புக்கு இல்லை என்று சொல்வதில் விடாப்பிடியாயிருந்தனர். இன்றைய நற்செய்தியில் இயேசு தான் பாவிகளுக்காக வந்ததாகவும் நேர்மையாளர்களை அழைக்க வரவில்லை என்றும் கூறுகின்றார். அவர் இங்கு நேர்மையாளர்கள் என்று குறிப்பிடுவது பரிசேயர்களைத்தான். ஆனால் பரிசேயர்கள் நேர்மையாளர்களாக இருந்தார்களா என்ற கேள்வியை எழுப்பினால் இல்லை என்ற பதில்தான் நமக்கு கிடைக்கிறது. பரிசேயர்கள் தங்களை நேர்மையாளர்களாக கருதி கொண்டதைத்தான் இயேசு கிண்டலடிக்கும் வகையில் இங்கு குறிப்பிடுகின்றார். பரிசேயர்களைப் போல அழைப்பை புறக்கணிக்காமலும், சவுலைப் போல முதலில் அழைப்பை ஏற்றுக்கொண்டு பின்பு பிரமாணிக்கமற்றவர்களாக மாறாமலும், மத்தேயுவைப் போல அழைப்பிற்கு செவி கொடுத்து அதில் இறுதி வரை நிலைத்திருக்கக்கூடியவர்களாகவும் வாழ நாம் இன்று அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, நாம் பொது நிலையினராக இருந்தாலும் சரி, துறவியர்களாக இருந்தாலும் சரி, நாம் எல்லோருமே நாம் எல்லோருக்குமே கடவுளின் அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. முதலில் ஒரு நல்ல மனிதராக, பின்பு ஒரு நல்ல கிறிஸ்தவராக வாழ்வதற்கான அழைப்பு இது. இந்த அழைப்பு என்னும் உறவு நிலைக்கு நாம் எந்த அளவிற்கு பிரமாணிக்கமாக இருக்கிறோம் என்று நம்மை ஆய்ந்தறிய அழைக்கப்படுகிறோம். இத்தாலியில் பயஸ் லூயிஸ் மார்டின் என்பவர் புனித பெர்னாடு துறவற இல்லத்தில் சேர்ந்து குருவாக மாற விரும்பினார். ஆனால் அதற்கு அவருக்கு அனுமதி கிடைக்கவில்லை. இன்னொரு பக்கம் செலியா குவெரின் என்பவர் அன்பின் அருட்சகோதரிகள் என்ற சபையில் சேர்ந்து அருட்சகோதரியாக மாற விரும்பினார். அவருக்கும் அனுமதி கிடைக்கவில்லை. இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். கடவுள் தங்களுக்கு அருளிய 3 மகள்களை இறை நம்பிக்கையிலும் அன்பிலும் வளர்த்தனர். இந்த 3 மகள்களில் ஒருவர்தான் பின்பு புனிதையாக மாறிய சிறுமலர் குழந்தை தெரேசாள். தாங்கள் அழைக்கப்பட்ட நிலையில் உறுதியாக இருந்து அந்த அழைப்பு வாழ்விற்கு பிரமாணிக்கமாக இருந்ததாலே மேற்கூறப்பட்ட தம்பதியினரால் ஒரு புனிதையை உருவாக்க முடிந்தது. ஜெபம். இறைவா, அழைப்பு என்னும் உறவு நிலையின் மேன்மையை உணர்ந்து அதில் நிலைத்திருக்க அதன்படி வாழ வரம் தாரும். ஆமேன்.
இறங்குங்க.
நான் உனக்கு அதிக பணம் தரேன்.
நான் உங்களோட இருக்கிறது தெரிஞ்சதுன்னா உங்க பணத்தால என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாற்ற முடியாது.
தகுதி இல்லாதிருந்தும் என்னை தேடினீர், பாவியாக இருந்தும் என்னையும் அழைத்தீர். தகுதி இல்லாதிருந்தும் என்னை தேடினீர், பாவியாக இருந்தும் என்னையும் அழைத்தீர். துரோகி என்றார்கள், துஷ்டன் என்றார்கள், எதிரியாக நினைத்து எட்டிச் சென்றார்கள். நீங்க வந்தீங்க, வாழ்வு தந்தீங்க, குனிஞ்சிருந்த என் தலைய நிமிரச் செஞ்சீங்க. என்ன போல மக்கள் வேறாரையும் ஒதுக்கவில்லை, நான் செய்யும் தவற என் நெஞ்சமும் ஒத்துக்கவில்லை. ஒதுக்கி வச்ச என்ன நீங்க ஒத்துக்க வச்சீங்க, ஆண்டவரே உங்க வழிய கத்துக்க வச்சீங்க. அல்லேலூயா அல்லேலூயா சந்தோஷமே, என் நெஞ்சில் எப்போதும் உம் வாசமே. அல்லேலூயா அல்லேலூயா சந்தோஷமே, என் நெஞ்சில் எப்போதும் உம் வாசமே.
குழம்பி போயிருக்கீங்களா?
நேரான பாதையில ஒரு நாளும் போனதில்ல, சேரான வாழ்க்கையில துளியும் இரக்கமில்ல. கூரான என் முகத்தை உடைச்சு விட்டீங்க, புதுசா என்ன படைச்சு விட்டீங்க. அல்லேலூயா அல்லேலூயா சந்தோஷமே, என் நெஞ்சில் எப்போதும் உம் வாசமே. அல்லேலூயா அல்லேலூயா சந்தோஷமே, என் நெஞ்சில் எப்போதும் உம் வாசமே.
செல்வங்கள் இருந்தாலும் நிம்மதி கிடைச்சதில்ல, வயிறார உண்டாலும் மனசு நிறைஞ்சதில்ல. என்னை பின்பற்று என்று சொன்னீங்க, என்னுள்ளே மாற்றத்தை உண்டு பண்ணீங்க. அல்லேலூயா அல்லேலூயா சந்தோஷமே, என் நெஞ்சில் எப்போதும் உம் வாசமே.
மத்தேயு, அல்பேயுவின் குமாரனே,
சொல்லுங்க.
என்னை பின்தொடர்ந்து வா.
நானா?
<laughs> ஆமா, நீதான்.
அல்லேலூயா அல்லேலூயா சந்தோஷமே, என் நெஞ்சில் எப்போதும் உம் வாசமே. தகுதி இல்லாதிருந்தும் என்னை தேடினீர், பாவியாக இருந்தும் என்னையும் அழைத்தீர். தகுதி இல்லாதிருந்தும் என்னை தேடினீர், பாவியாக இருந்தும் என்னையும் அழைத்தீர். அல்லேலூயா அல்லேலூயா சந்தோஷமே, என் நெஞ்சில் எப்போதும் உம் வாசமே.
போலாமா?